மேய்ந்து கொண்டிருந்தது எருது அன்று. படு ஆணவமாய் அதன் கொம்பிலே கரகரவென்று பாடியபடி வந்து அமர்ந்தது ஈ ஒன்று. மமதையாய் அது பசுவிடம் பேச்சு கொடுத்தது. ஏ எருதே, என்னுடைய எடை உனக்கு பாரமாயிருந்தால் சொல்லிவிடு, எழுந்து போய் விடுகிறேன். இப்படி தெனாவட்டாய் கேட்டபோது மேய்வதை நிறுத்திவிட்டு குசும்பு பார்வையோடு சொன்னதாம் எருது, ஆட அற்ப ஈயே, நீ சொல்லித்தான் உன் அமர்வே எனக்கு தெரியும். நீ அமர்ந்தால் என்ன, பறந்தால் என்ன? எப்படி இந்த மமதை கதை? திரும்ப சொல்லட்டா? மேய்ந்து கொண்டிருந்தது எருது அன்று. படு ஆணவமாய் அதன் கொம்பிலே வந்து கரகரவென்று பாடியபடி அமர்ந்தது ஈ ஒன்று. மமதையாய் அது பசுவிடம் பேச்சு கொடுத்தது. ஏ எருதே, என்னுடைய எடை உனக்கு பாரமாயிருந்தால் சொல்லிவிடு, எழுந்து போய்விடுகிறேன். இப்படி தெனாவட்டாய் கேட்டபோது மேய்வதை நிறுத்தாமல் குசும்பு பார்வையோடு அது சொன்னதாம், அட அற்ப ஈயே, நீ சொல்லித்தான் உன் அமர்வே எனக்கு தெரியும். நீ அமர்ந்தால் என்ன, பறந்தால் என்ன? அதான் நினப்புக்கேத்த பொழப்பும் பொழப்புக்கேத்த நினப்பும் வேணுங்கிறது. என்ன நான் சொல்றது? ஈயின் ஈகோ ஈ அளவு, யானையின் ஈகோ யானை அளவு, ஆனால் இந்த மனிதனின் ஈகோ தான் மலை அளவு. பிறரை குறைத்து பேசுவதால் உன் மதிப்பு கூடாது, தலைக்கணம்தான் கூடம். அகங்காரக்காரனிடம் ஆண்டவன் போதனை கூட எடுபடாது. தம்பி, கெத்து காட்டுபவனா நீ? கெட்டுத்தான் போவாய். கெத்து காட்டு எதிலே? அறிவில், ஞானத்தில், நன்னெறியில், வறுமை சூழலிலும் வாழ்ந்து காட்டுவதில். அகங்காரம் செய்யும் ஒரே வேலை ஆட்டி படைப்பதுதான், ஆட்டம் காட்டுவதுதான். முடி சார்ந்த மன்னரும் முடிவில் பிடி சாம்பல் தான். மறவாதே மானிடா.
சிறப்பான கதை.